நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மாத பலன்கள் வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பகவான் கடக வீட்டில் அதிசாரமாக வந்து வேகமாக வந்து அதிசாரத்தில் கடக வீட்டில் உச்சமாக இருக்கார். கடக வீடுங்கிறது சந்திர பகவானுடைய வீடு. குருவுக்கு அவர் நண்பர், நண்பர் வீட்டில் வந்து உச்சமாவார். எப்பவுமே குரு கடக வீட்டில் தான் உச்சமாகும். சரி, அடுத்து கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதி இங்கே இருக்கிற சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். உலகாலம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீச்சமாக இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி ஆகிறார். அங்கே வேற யார் இருக்கா? புதன் இருக்கார். புதன் அவருடைய நண்பர் தான். அப்போ ரெண்டு பேரும் அவங்க துலாம் வீட்டில் இருக்காங்க, பயணம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். விருச்சக வீடுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடு. அங்கே அவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சக வீட்டில் இருக்கு. இவர் சூரியன் எப்போ வருவார்னா 17ஆம் தேதி தான் விருச்சக வீட்டுக்கு வருவார். 16ஆம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் இருப்பார். ஏன்னா அது வந்து ஐப்பசி மாதம்னு அர்த்தம், நீச்ச வீடுன்னு சொல்கிறது. 17ஆம் தேதியிலேருந்து அவர் விருச்சக வீட்டுக்கு வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு சூரியன் வந்துட்டா அது பேர் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது. சரி, அடுத்து சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் அங்கே தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் வேற என்ன? அழகு, கலை, சொகுசு, இன்பம், காமம் எல்லாமே, பொழுதுபோக்கு அம்சம், பார்க்கு, பீச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து செவ்வாய் பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். காலபுருஷனுக்கு அது 8. அங்கே 8ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்காங்க. பொதுவாக செவ்வாய் சூரியன் ஒன்றா இருந்தால் அது குடும்ப வாழ்க்கைக்கு, அது எல்லாருக்கும் இல்லை, எந்த ராசிக்குன்னு அந்த ராசிக்கு வரும்போது நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து நட்பு பெற்று ஆட்சி பெற்றிருந்தா அரசியலில் மாற்றம், அதில் அனுகூலம், ஆன்மீகத்தில் அரசாங்கத்தில் நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது. சரி, அது நான் எந்த ராசிக்குன்னு வரும்போது சொல்கிறேன். அடுத்து சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். எப்படி செவ்வாய் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சுக்கிரன் எப்படி அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிகழ்வு. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார், அது அவருடைய நண்பர் வீடு. குரு நான் சொன்ன மாதிரி உச்சம். பொதுவாக 12 கட்டங்களில் 9 கிரகத்தில் குரு தான் ஒரு சுபர். குரு நல்லா இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. நானே ஜாதகம் தான் குரு எங்கே இருக்குன்னு குரு குருன்னு பார்ப்பேன். ஏன்னா குரு தான் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறது. மங்கள காரியத்துக்கு செவ்வாய், சுகபோகங்களுக்கு சுக்கிரன், ஜீவனத்துக்கு சனி பகவான், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ குரு எப்படி இருக்காரு? உச்சமாக இருக்கார், பவர்ஃபுல்லாக இருக்கார். அப்போ மருமகன் மாமனார் வீட்டுக்கு போன மாதிரி என்ன சார் செய்யும்? பொதுவாக அது எந்தெந்த ராசிக்கு என்ன செய்யும் சொல்கிறேன். பொதுவாக திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு. அடுத்து என்ன பண்ணுவார்? குருனா குழந்தை, குழந்தைய உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருனா யாரு? சூரியன் சந்திரன் ஒன்றா சேர்ந்தாதான் குரு. சூரியன் 6 வருஷம், சந்திரனா 10 வருஷம், குருவுக்கு 16 வருஷம். பிரிஞ்சிருக்க அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வைப்பார். அடுத்து குருனா யாரு? பொருளாதார கிரகம். மிகப்பெரிய பேரு, புகழ், அவார்டு, அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா குரு தான். சுக்கிரன் லட்சங்களுக்கு அதிபதினா குரு கோடிகளுக்கு அதிபதி. அது மட்டுமா, குரு நான் குழந்தைன்னு சொன்னேன், மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பணம்னு சொன்னேன், சுபகாரியங்களுக்கு அதிபதினு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே தங்கத்துக்கு அதிபதி குரு தான். ஏன் சார் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அது அரசியல், அது நமக்கு போக வேண்டாம். ஆனால் குரு வந்து ஒரு சுபர், அவர் உச்சமாக இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். நிறைய பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். செவ்வானா சொத்து ஆட்சியாக இருக்குது, சொத்து அமையும் பொதுவாக. சூரியன் நட்பு பெற்றிருக்கு, அரசு பணி கிடைக்கும். சனி ஜீவனக்காரன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு, அதனால தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. அந்நிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அற்புதமான யோகங்கள் கொட்டி கிடக்குது இந்த நவம்பர் மாதம். யார் யாருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நேயர்களுக்கு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் அவர்களை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்கள் 12 ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நாம் மீன ராசியை பார்ப்போம். மீன ராசி அப்படின்னா அரசாங்க ராசி, அரசியல் ராசின்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் அரசியலில், அரசாங்கத்தில், ஆசிரியரில் இருக்காங்க.
சரி, இந்த மீன ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா best best best, super super super. என்ன சார் சொல்கிறீங்க? உங்கள் ராசிநாதன் குரு 5ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். 5ஆம் இடம்னாலே அதிர்ஷ்டம். நிறைய பேசியிருக்கோம் 5ஆம் இடத்தை பற்றி. அதில் யார் போய் உட்காந்துருக்கா? குருவே உட்காந்துருக்காரு. குரு யாரு? உங்களுக்கு ராசிநாதன். அவரு போய் அங்கே உட்காந்துருக்காரு. 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, பூர்வீகத்தில் உட்காந்துருக்காரு, அதிர்ஷ்டம் சொல்ற இடத்துல உட்காந்துருக்காரு, உயர் கல்வின்னு சொல்ற இடத்துல உட்காந்துருக்காரு, மகன் சொல்லக்கூடிய புத்திர பாக்கியம் சொல்லக்கூடிய இடத்துல உட்காந்துருக்காரு. எப்படி உட்காந்துருக்காரு? உச்சமா உட்காந்துருக்காரு. அப்போ உங்களை கையில பிடிக்க முடியுமா? டிசம்பர் மாதம் வரைக்கும் மீன ராசியை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. பொருளாதார ரீதியா, சுபகாரியங்கள் ரீதியா. அப்ப என்ன சார் கிடைக்கும்? அவர் திரும்ப எங்க பார்க்கிறாரு? உங்க ராசியை பார்க்கிறாரு. உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் உண்டு. குரு பார்த்தா அவார்டு உண்டு, அரசாங்க மதிப்பு மரியாதை உண்டு, பெரும் பதவி உண்டு, பெரும் தொகை உண்டு, பெரும் புகழ் உண்டு. அது மட்டும் இல்லை, அந்த குரு யார் உங்களுக்கு? ராசிநாதன் குரு தான். ஜீவனாதிபதி, ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த வீட்டுக்கு அதிபதி குரு தான். அவர் பார்க்கிறாரு. அங்கே மட்டுமா பார்க்கிறாரு? திரும்ப உங்களுக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. லாபஸ்தானத்தை 10 கூடையவர் பார்க்கிறார். நீங்களே பார்க்குறீங்க. அப்போ உங்க சிந்தனை ஃபுல்லாக அதில் இருக்கும். லாபம் லாபம் லாபத்திலே இருக்கும். 10ன்னா தொழில், 11ன்னா லாபம். அப்போ 10 கூடையவர் 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபம் லாபம் லாபம், இந்த சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த குரு செவ்வாய் சூரியனை பார்க்கிறார். செவ்வாய் சூரியனை பார்க்கலாமா சார்? எந்த ஒரு கிரகத்தையும் குரு பார்த்துட்டா தோஷம் இல்லை. அப்போ அந்த குரு எங்கே இருக்காரு? இது செவ்வாய் 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், 2ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். 2ன்னா பணம், தனம், குடும்பம், வரவு. அப்போ குடும்பத்துக்குள்ள குரு இப்போ உச்சமாகி பார்க்கும்போது ஒரு புதிய வரவு, புதிய குழந்தை பிறக்க போகுது, அல்லது கல்யாணம் ஆக போகுது, வீட்டுக்கு விருந்தாளி வர போகிறாங்க, பெரும் பணம் வரும், பெரும் புகழும் வரும். செவ்வாய் பாக்கியாதிபதியும் அவர் தானே. 5ன்னா அதிர்ஷ்டம், 9ன்னா பேரதிர்ஷ்டம், உபதேசம், உயர்கல்வி, தூரதேச பயணம், நல்ல நேரம்னா 9ஆம் இடம். அதை யார் பார்க்குறா? குரு பார்க்குது. அப்போ மீனராசிக்கு நல்ல நேரம் இந்த மாதம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சரி சார், சூரியன் 6 குடையவராச்சே, அவர் போய் 9ல பாக்கியத்தில் இருக்காரே, இருக்கலாமான்னா பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்கு செவ்வாய் யாரு? உண்மையிலேயே பாக்கியாதிபதி. சூரியன் யாரு? 6 குடையவர். 6னா எதிரி, கடன், வம்பு, நோயை மட்டும் சொல்றது இல்லை. அதை குரு பார்க்கறதுனால கடன் குறையுது, வியாதி குறையுது, நோய் குறையுது. ஆனால் 6ஆம் இடம்னா சர்வீஸு, நல்ல வேலை கிடைக்கும், இடம் மாற்றத்தினோட வேலை கிடைக்கும். 5ஆம் இடத்துல குரு போய் இருந்து பார்க்கறதுனால நல்ல இடம் மாற்றம் உண்டு. கம்பெனி மாறிக்கிறேன், அலுவலகம் மாறிக்கிறேன், ப்ரொமோஷனில் மாறிக்கிறேன், இடம் மாறி மாறிக்கிறேன் உண்டு. செவ்வாயை குரு பார்க்கறதுனால அப்பாவுக்கு யோகம், தூர தேச பயணம் வெற்றி. செவ்வாயை குரு பார்க்கறதுனால நல்ல பூமி மனை அமையும், நல்ல வருமானம் உண்டு. செவ்வாயை குரு தனஸ்தானாதிபதியை குரு பார்க்கறதுனால பல வகையில் நல்ல வழியில் பணம் வரும். செவ்வாய் சூரியன் ஒன்று சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற வேலையிலேயே பெரும் புகழும் பேரும் பதவியும் கிடைக்கும். இதெல்லாம் உண்டு. ரைட்டு சார், 8ல் போய் சுக்கிரன் புதன் இருக்கே. பொதுவாக 8ஆம் இடம் என்பது ரகசியம், மர்மஸ்தானம், மாங்கல்யம் இதெல்லாம் சொல்கிறது. அதில் போய் 8 குடையவன் ஆட்சியாக இருந்து 7 குடையவன் அங்கே இருக்காரு அப்படின்னா இருக்கக்கூடாது பொதுவாக. ஆனால் இந்த இடத்துல இருக்க கிரகம் என்ன பண்ணும்? 8ஆம் இடம்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ரகசியத்தை கொடுக்கும். ரகசியத்தினால உங்களுக்கு லாபம், புதையல்னால லாபம், லாட்ரி லாபம், வராத பணம் வர்றது, LIC amount, பினாமி சொத்து இவ்வளோ வரும். ஆனால் இது எங்கே பார்க்குது? 2ஆம் இடத்தை பார்க்குது. எல்லாம் குடும்பத்துக்கு வரும். ஆனால் 8னா விபத்தும் இருக்குது, சின்ன மருத்துவ செலவு இருக்குது. அல்லது 8னா என்ன? 6 8 7 என்ன? அடி வயிறு, செரிமான கோளாறு, ஆயில் ஒத்துக்களை, வண்டியில் அடிச்சுக்கிட்டேன், கையில் காலில் அடிச்சுக்கிட்டேன், பெண்கள் அந்த கர்ப்பப்பையில் பிரச்சனை, பெண்கள் அந்த கர்ப்பப்பையில் கட்டி முட்டி இப்படி சொல்கிறது, அஜீரண கோளாறு, யூரினரி இன்ஸ்பெக்ஷன், இதெல்லாம் 6 7 8 சம்மந்தப்பட்டாலே இது வரும். எல்லாருக்கும் இல்லை, உடல்நிலை பாதித்தவங்க அல்லது வயதானவங்களுக்கு, அது கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனம். ஏன்னா ப்ளஸ்ஸே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. 12 கட்டமும் எல்லாருக்கும் நல்லா இருந்தால் நம்ம தானே கடவுள். கடவுள் அப்படி கொடுக்க மாட்டார். அப்போ மேடுன்னு இருந்தால் பள்ளம் இருக்கும், பள்ளம்னு இருந்தால் மேடு இருக்கும், ரெண்டு இருந்தால் தான் மனித வாழ்க்கை. இரவு பொழுதுன்னு ஒன்று வரலைன்னா நம்ம தூங்கவே மாட்டோம், பகல்னு ஒன்று வரலைன்னா நம்ம வேலைக்கே போக மாட்டோம். ஆக இரண்டையும் இரண்டு விதமாக பார்த்து வாழ்வது சிறப்பு. ஆக இந்த மாதம் என்பது எச்சரிக்கை தான். ஆனால் யோகங்கள் கொட்டி கிடக்கு. ராசிநாதன் வலுத்துட்டாரு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஜாதகம் வந்த உடனே ராசிநாதனோ லக்னாதிபதியோ வலுத்துட்டால்னா என்ன? ஆட்சியாக இருக்கிறது, உச்சமாக இருக்கிறது, 5ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி பார்வை சேர்க்கை இருந்தா அப்படின்னு அர்த்தம். இப்போ உங்கள் ராசிநாதன் உச்சம், மற்ற கிரகங்கள்லாம் நமக்கு என்ன? எல்லா கிரகம் வேணும், எல்லா கிரகம் அதனுடைய கடமையை வேலையை ஆதிபத்திய ரீதியாக செய்யும். ஆனால் ராசிநாதன் உச்சம் என்பது சிறப்பு. நவம்பர் மாதமும் டிசம்பர் மாதமும் மீனராசிக்கு ஒரு பொற்காலமே. நீங்கள் வழிபட வேண்டியது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. மீனராசிக்காரங்க 18ஆம் தேதி 19ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் வண்டியில் போகும்போது கவனம். பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, ஃபைனான்ஸில் வேலை பார்க்குறவங்க, ட்ராவல்ஸில் இருக்கிறவங்க எச்சரிக்கை. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாயா.